நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? பால் பாயிண்ட் பேனாவை பேனான்னு சொல்லாமல் லெட்டுன்னு சொல்லி தான் கேள்விப்பட்டிருப்போம். நிறைய பேர்கிட்ட இந்த பழக்கம் இருக்கு. ஆனால் உண்மையிலேயே பென்சில், பேனா இது ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா லெட்டுங்கிற வார்த்தை பொருத்தமே கிடையாது. சில பேர் பென்சிலையும் லெட் அப்படின்னு சொல்லுவாங்க. பேனா பென்சில் ரெண்டுக்குமே லெட் அப்படிங்கிற வார்த்தை பொருத்தமே இல்லைன்னா எப்படி அந்த பேர் வந்து பேனாவுக்கு வந்துச்சு? இந்த சுவாரஸ்யமான தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குது. அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு காலகட்டங்கள்ல இங்கிலாந்துல ஒரு இடத்துல ரொம்ப சுத்தமான கருப்புக்கல் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு மெட்டீரியலை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மெட்டீரியலோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கிராஃபைட். இந்த மெட்டீரியலை ஆராய்ச்சி பண்ணும்போது ஈயம் போல கனமானதாகவும் கருப்பு நிறத்துலையும் இருந்திருக்குது. அதை வச்சு கோடுகளாக வரைய முடியுது, அதை வச்சு எழுத முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க. இதனால அப்ப இருந்த விஞ்ஞானிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த மெட்டீரியலை ஈயம் அப்படின்னு சொல்லிட்டு தவறுதலா நினைச்சிட்டாங்க. ஆனா உண்மையிலேயே பாத்தீங்கன்னா அந்த மெட்டீரியல் கிராஃபைட். மக்கள் எழுத தொடங்கினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கிராஃபைட் மெட்டீரியலை வச்சு தான் எழுத ஆரம்பிச்சாங்க. இந்த கிராஃபைட்டுக்கு ஆல்ரெடி லெட்டுங்கிற ஒரு பேர் இருந்துச்சு. ஸோ இது வந்து கிராஃபைட், இது லெட்டு கிடையாது அப்படிங்கிறதையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கிராஃபைட்டுக்கு பென்சில் let அப்படிங்கிற பேர் வந்துச்சு. ஆனா ஈயம்னு சொல்றோம்ல லெட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெட்டீரியலுக்கு எழுதக்கூடிய பண்பு கிடையாது. கிராஃபைட்டுக்கு மட்டும்தான் எழுதக்கூடிய பண்பு இருக்கு. அந்த பழக்கத்தால தான் சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா பென்சிலை லெட் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா பால் பாயிண்ட் பென்னுக்கும் லெட் அப்படிங்கிற பேரை வச்சு நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். பால் பாயிண்ட் பெண்ணை லெட் அப்படிங்கிற பேர் வச்சு நம்ம சொல்லக்கூடாது. ஸோ இந்த வீடியோவில் இருக்கிற கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.